வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே கொடுக்காத திமுக இடத்தின் பெயர்ல வன்னியர் என்கின்ற வார்த்தை இருந்தா மட்டும் விட்டுடுமா? கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி வன்னியர் பாளையம். பல நெடுங்காலமா, பல தலைமுறையா, பல நூறு ஆண்டுகளா அது வன்னியர் பாளையம் தான். சில தலைமுறைகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த கூட்டத்திற்கு அதை பொறுத்துக்க முடியல. அந்த வன்னியர் என்கின்ற வார்த்தையை எடுத்துடணும் துடியா துடிச்சுக்கிட்டு இருந்த திமுக அதை செஞ்சு முடிச்சுடுச்சு. மாமன்ற கூட்டத்துல இதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாமன்ற உறுப்பினர் ஏர்டெல் சரவணன் அவர்கள் கடுமையாக வாதம் செய்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். என்னங்க, கடலூர் வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி, ஏன் பாமக மாமன்ற உறுப்பினர் மட்டும்தான் கேள்வி கேட்கணுமா? மத்த திமுக அதிமுக இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்லாம் கேட்கவே இல்லையாண்ணா? கேட்கலங்க. மாநகராட்சியுடைய மேயர் வன்னியர், மாவட்டத்துடைய அமைச்சர் வன்னியர், ஏன் மதிப்பிற்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய சகோதரர் திரு கண்ணன் அவர்களும் அதே மாமன்றத்தில் ஒரு உறுப்பினர் தான். ஆனால் யாருமே இந்த வன்னியர் என்கின்ற வார்த்தையை எடுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிற திமுக கண்டிக்கல. இதைத்தான் நாங்க பலமுறையா சொல்றோம். எல்லாரும் நானும் வன்னியர்னு சொல்லிக்கலாம், ஆனால் வன்னியர்களுக்காக நேர்ந்து விட்டது பாமக மட்டும்தான். இதுதான் வன்னியருடைய பரிதாப நிலை, வேற யாரும் கேட்க மாட்டாங்க. சரி, இன்னைக்கு அந்த வன்னியர் பாளையம் என்கின்ற பெயர்ல வன்னியர் என்கின்ற வார்த்தையை எடுத்துட்டீங்க. நியாயமா நியாயப்படி நீங்களும் நடக்கணுமா இல்லையா? நீங்க எப்ப வன்னியர் வள்ளல்கள் கொடுத்த இடத்தெல்லாம் திருப்பி கொடுக்க போறீங்க? கடலூர் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் உட்பட அரசு அலுவலகங்கள் பெரும்பான்மையாக வன்னிய பெரும் வள்ளல்கள் கொடை வள்ளல்கள் கொடுத்த இடம், அதையும் திருப்பி கொடுத்துட்டு போயிடுங்க, அதையும் கொடுத்துட்டு போயிடுங்க, நல்லதா இருப்பீங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும், அதையும் கொடுத்துட்டா நல்லா இருக்கும்ல. இதுல என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, பல தெருக்குடைய பெயர் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. கண்ணதாசன் தெரு, தீரன் சின்னமலை தெரு, திருவிக்கா தெரு, வஉசி தெரு எல்லாம் மாத்திருக்கிறீங்களே. அதுல கூட உங்களுக்கு எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் தெரு, அஞ்சலையம்மாள் தெரு, பி ஆர் சீனிவாச படையாச்சியார் தெரு, இந்த படையாச்சியோட விட்டுருங்கப்பா, எஸ் எஸ் ஆர் தெரு, அஞ்சலையம்மாள் தெரு, பி ஆர் எஸ் தெருனால வச்சிருந்திருக்கலாமே. அதுக்கு கூட உங்களுக்கு மனசு வரல. அவங்க கடலூருக்காக எவ்வளவு பாடுபட்டு இருப்பாங்க, கடலூருடைய அடையாளமாக திகழ்ந்தவர்களை பற்றி பேரை கூட அதில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. இதெல்லாம் ஒரு இன அழிப்பின் ஆரம்ப புள்ளி. இதுதான் ஆரம்பம். எப்படி அழிச்சுவாங்க, எப்படி அழிச்சுவாங்க? இவங்க சொல்றது காரணம் என்ன, வன்னியர் என்பது ஒரு சாதியின் அடையாள பெயராக இருக்கிறது, ஒரு இனத்தின் அடையாள பெயராக இருக்கிறது. ஏன் தமிழ்நாடு என்பதே ஒரு இனத்தின் அடையாளம் தானே. ஒரு இனத்தின் அடையாளத்தை மையமாக வைத்துத்தானே ஒரு ஒரு பகுதியினுடைய பெயரை திட்டமிடப்படுது. தமிழருடைய அடையாளம் தமிழ்நாடு, கன்னடருடைய அடையாளம் கர்நாடகா, குஜராத்தினுடைய அடையாளம் குஜராத், ஒடிசாவுடைய அடையாளம் ஒரிசா, தெலுங்கருடைய அடையாளம் தெலுங்கானா. அப்படியாகத்தான் வன்னியருடைய அடையாளமாக வன்னியர்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய பகுதியாக வன்னியர் பாளையம் இருந்தா ஏன் அவங்களால பொறுத்துக்க முடியல? இப்ப தமிழ்நாட்டையும் பேரை மாத்துறீங்களா? கர்நாடகா, குஜராத் எல்லாத்தையும் பேரை மாத்துறீங்களா? அதெல்லாம் பேரை மாத்துறீங்களா? நீங்க ரெட்டிக்கு ஓட்டு போடுவீங்க, துணை ஜனாதிபதி யார் ரெட்டியாவே வரலாம், அதுக்கு ஓட்டு போடுவீங்க, அது ஜாதி உங்களுக்கு குத்தாது. வன்னியர் பாளையம் என்கின்ற பெயர் இருந்தா தான் உங்களுக்கு குத்தும் கொடையும், உங்களுக்கு குத்தும் கொடையும்.
பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமுதாயத்திற்கு எதிராகவே ஒரு இன அழிப்பு நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். ஈழத்துல கூட இப்படியான குடும்பம் நடக்கல. ஈழத்துல கூட இப்படியான குடும்பம் நடக்கல. உலகத்துல எந்த மொழியும் இப்படியான ஒரு குடும்பம் நடக்க, உலகத்துல எந்த மொழியும் இப்படியான ஒரு குடும்பம் நடக்க. அந்த வன்னியர் என்கின்ற வார்த்தை கூட திமுகவுடைய தூங்க விடாம தொலைச்சுக்கிட்டு இருக்குதா? இப்படியான ஒரு இன வன்மத்தோட திமுக ஏமண்டலியே எங்களையே ஆண்டுகிட்டு இருக்கிறதா பெரிய கொடுமை. வரக்கூடிய தேர்தல் இதை மாற்றி அமைக்க முயற்சிப்போம். இல்லைன்னா நம்மள மனுஷனா கூட இந்த மண்ணுல நடமாட விட மாட்டாங்க.